Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். CSK 167/9 அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சது. 200 எடுக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா கிரவுண்ட் அந்த மாதிரி ஹை ஆல்டிடியூட். நேற்று என் ப்ரிவியூலே பாருங்க, நான் சொல்லியிருந்தேன் எக்ஸ்பெக்ட் 200 ரன்ஸ்ன்னு. 167 தான். அந்த அளவுக்கு மோசமாக இல்லை. Some of shots are very very bad shot. Specially நீங்கள் ருத்ராஜ் கெய்க்வாட் ஷார்ட் பால் சரியாக கட் பண்ண முடியல, caught behind. Very next ball அதே மாதிரி கோல்டன் டக்கு. சிவம் டூபே ஷார்ட் பாலை கட் பண்ண சரியாக கட் பண்ணல, காட் பிஹைண்ட், ஐடென்டிக்கல் டிஸ்மிசல். அங்கேயும் பேக் போன் போச்சு. சிவம் டூபே ரெண்டாவது கோல்டன் டக்கு. போன மேட்ச்லேயும் சென்னையில் விடும்போது கோல்டன் டக்குன்னு நான் ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆகுது ஜீரோவில். ஹர்ப்ரீத் அவுட் பண்ணார். இன்னைக்கு ராகுல் சார். And Daryl Mitchell was unlucky. Our out இல்லை மாதிரி தான் தெரியுது. டிஆர்எஸ் எடுத்தார், எல்பிடபிள்யூ அம்பைர்ஸ் காலுங்கிறாங்க. I am not convinced with his umpires call business and all. Out இல்லை, அவுட் இல்லை சொல்லியிருக்கணும். அம்பையர் எது சொல்லலாம், அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. LBW, that was a bad decision. மற்றபடி எல்லாமே ஸ்லோவர் பாலில் தான் அவுட் பண்ணாங்க. ஸ்லோவர் டெலிவரி கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியல. இதே ஸ்பீட் தான் சென்னையில் ஸ்லோவர் டெலிவரியாக வரும். ஆக்சுவல் பாலே ஸ்லோவாக வரும், because low and slow பிச்சுன்னு. அதை நம்ம கரெக்டாக விளையாடிடுவோம். ஏன்னா இங்கேயே விளையாடி விளையாடி பழக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஹை ஆல்டிடியூட். நேற்று சொன்ன 1500 மீட்டருக்கு மேலே சி லெவலில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பால் வராது. டேக் சம் டெலிவரிஸ், பார்த்து விளையாடுங்க. ஜட்ஜ் பண்ணுறது கஷ்டம். ஃபாஸ்ட் அவுட் ஃபீல்டாக இருக்கும். ஒன்ஸ் ஃபீல்டை நீங்கள் பியர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபோர் போய்டும் கண்டிப்பாக. கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும். பட் சென்னையில் விளையாடுற மாதிரி விளையாடுற மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா some of the dismissals short பாலில் ரொம்ப அதாவது ஸ்லோவர் பாலில் சூப்பராக போட்டார். ஹர்ப்ரீத் சிங் ஆகட்டும், ஹர்ஷல் பட்டேல் ஆகட்டும், அவங்களோட விக்கெட்ஸ் எல்லாமே பாருங்களேன். எம்எஸ் தோனியோட ஸ்லோவர் பால் கோல்டன் டக் அவரும் போல்ட் ஆகிட்டாரு. ரஹானே எடுத்தோன்னே ஆக்வர்டு ஃப்ளிக்கு காட்டு ஷார்ட் விக்கெட்டில் ரபாடா பிடிச்சது. செகண்ட் விக்கெட் தான் பார்ட்னர்ஷிப் 57 ரன் நல்லா தான் போயிட்டு இருந்தது. பவர் பிளேல 60 for 1 Ruturaj and Daryl Mitchell. நல்லது, மிச்சல் நம்பர் 3ல அமிச்சாங்க. பட் மிச்சல் 30 ரன் எடுக்கும்போது அந்த எல்பிடபிள்யூ எனக்கு ரொம்ப அவுட் மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் லைனாக விக்கெட் வந்து ஹையஸ்ட் ஜடேஜா வந்து கொஞ்சம் மானத்தை காப்பாற்றுனா சொல்லலாம். 26 பால் 43, 3 4 2 6. அதுவும் knuckle ball, slower delivery, short ball pull சரியாக பண்ண முடியல. அது லாங் ஆனில் கேட்ச் ஆச்சு. சாம் கரன் அர்ஷ்தீப் சிங் பிடிச்சிட்டாரு. அண்ட் சாட்னர் யாரும் இல்லைனாலும் விளையாட வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அவரை குறை சொல்ல முடியாது. ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறாரு. அவரும் லாங் ஆனில் அடிக்க போய் தான் அவுட் ஆனார். காட் சாம் கரன் 11 ரன்ல. ஷார்துல் டாக்கூர் மினி ஆல்ரவுண்டர், அவர் வேலையை செஞ்சிட்டார். 17 is more தென். அவரும் ஷார்ட் பால்ல தான் அவுட் ஆனது. ஹர்ஷல் பட்டேல் ஆக்சுவலாக ட்ரிக் பண்ணார், போல் ஆயிட்டார். ஷார்துல் டாக்கூர் ட்ரிக் ஆகி ஷார்ட் பால்ல. அதே மாதிரி தான் எம்எஸ் தோனி ஸ்லோவர் பால்ல போல்ட் ஆனது. அண்ட் கரெக்டான ஸ்பீடை ஜட்ஜ் பண்ண முடியல. நத்திங் இந்த விக்கெட். விக்கெட்டில் ஒன்றும் அவ்வளோ வேணாம்லாம் இல்லை. இவங்களாம் அவுட் ஆனது, அந்த காட் பிஹைண்ட் ஆனது எல்லாமே நீங்கள் பாருங்களேன். Those shots கூட பின் ஸ்பெஷலி சிவம் டூபே and all. And Indian டீமில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக விளையாடுவார் பார்த்தா அவங்க ஸ்கோரே பண்ணல. கெய்க்வாட் ஸ்கோர் பண்ணல, துபாய் ஸ்கோர் பண்ணல. இந்த மாதிரி தான் ஆகுது. 160 you can still win, but பார்க்கணும் எப்படி bowling போட போறான்னு. அவங்ககிட்ட ஹர்ஷதீப் சிங் நேக்கா ஸ்லோவர் பால் போட்டார். ரபாடா கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறாரு. 3 ஓவர் தான் போட்டார். ராகுல் சார் பாருங்க, spinner 3 for 23, Harshal Patel 3 for 24, Arshdeep Singh left arm fast ball 2 for 42, expensive but main 2 wicket எடுத்தாரு. Sam Curran 1 for 34. Right, CSK bowler இருக்காங்க. பட் பத்திரானா முஸ்தபிசுலாம் இருந்தால் ஸ்ட்ராங்காக சொல்லலாம் ஃபைட் பண்ணுவாங்கன்னு. இது எவ்வளோ தூரம் போகணும்னு சொல்ல முடியாது. பவர் பிளேயில் மட்டும் ஜாஸ்தி ரன் கொடுக்கலன்னா கடைசி வரைக்கும் போக இருக்குது. ஆனால் பவர் பிளேயில் ரசாவோ ஜானி பேர்ஸ்டோ இவங்களாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. பிரபு சிம்ரம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கணும். ஏன்னா ஸ்கோர் ரொம்ப கம்மியாக தான் தெரியுது எனக்கு. 20-25 runs short. ஏன்னா பனியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, டே மேட்ச் இது. Mist, spinner out of the game சொல்ல மூணு ஸ்பின்னர் இருக்குது இப்போ அவங்ககிட்ட, Moeen Ali, Jadeja and Mitchell Santner. And lucky incidentally ரெண்டு பேருமே left arm spinner, Santner and Jadeja. Leg spinner இல்லை நம்மகிட்ட. Leg spinner are wicket taker. ராகுல் சார் லெக் ஸ்பின்னர். 19th over 3 run கொடுத்தார் போன மேட்ச்சில் சிஎஸ்கேக்கு எதிராக சென்னையில். தோனி 3 பால் 3 ரன் எடுக்க முடியும், ஞாபகம் இருக்கலாம். அந்த ராகுல் சார் தான் இன்னைக்கு 3 விக்கெட் எடுத்தது. ஸ்பின்னர்ஸ் ப்ராட் தம் பேக். அந்த ஸ்லோவர் பாலை சரியாக ரீட் பண்ண முடியல சிஎஸ்கே பேட்ஸ்மேனால. இதே பாலை சென்னையில் ரீட் பண்ணாங்க. ஏன்னா born and brought up there மாதிரி தான் அங்கே பன் பட்டர் ஜாம் மாதிரி அங்கே விளையாடுறது ஈஸியாக விளையாடிட்டாங்க. பட் ஹை ஆல்டிடியூட்னால சரியாக ஜட்ஜ் பண்ண முடியல, கொஞ்சம் டைம் எடுத்துருக்கலாம். 5 லாஸ் ஆல்ரெடி பஞ்சாப்ட லைனாக தோற்றுருக்கோம் கடந்த காலத்தில். ஜெயிச்சாலும் அதுக்கு முன்னாடி தான். இது 6-0வா இல்லை 5-1ஆ, we have to wait and see. Daryl Mitchell number 3ல அனுப்புங்கன்னு ப்ரிவியூல சொன்னேன். அதுக்காக கேட்டாங்கன்னு சொல்லலை. நான் ஏன் சொன்னேன்னா, எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக ஸ்கோர் பண்ண முடியல. இதே தரம்ஷால 130 அடிச்சா இந்தியாவுக்கு எதிராக நியூசிலாந்து விளையாடும் போது வேர்ல்டு கப்பில் போன அக்டோபர்ல, ஆமாம், ஒன் டே மேட்ச்சில் 130. ஆஸ்திரேலியாக்கு எதிராக 54 அடிச்சார். ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க, அது வேற விஷயம். அவர் பெர்ஃபார்ம் பண்ணார். இன்னைக்கு அவர் அவுட் ஆனது it was a wrong decision, not at all out. அது நல்லா கிளியர் அவுட் சைடு ஆப்ஷன் பிச் ஆகி போகுது, பால் மிஸ் ஆகுது. அது போய் அம்பைர்ஸ் கால் அவுட் கொடுத்தனால அவுட்டுன்ட்டாங்க. அங்கேயே கொஞ்சம் மாறிச்சு. 10 ஓவரில் 79, கடைசி 10 ஓவரில் ஒரு 88 ரன் அடித்தாங்க. 15 ஓவரில் 117, லாஸ்ட் 5 ஓவரில் 50 ரன் தான். 3 ஓவரில் 50 அடிக்கிறாங்க. What to wicket ரெகுலராக விழுந்துட்டு இருந்தது. தோனி நம்பர் 9ல தான் வந்தார். ஃபிட்னஸ் இஷ்யூ இருக்குது, நான் இப்போ கீப்பிங் வேறு பண்ணணும். முதல்ல டோர்னமெண்ட் மட்டும் சொன்னேன், நிறைய பேர் சொன்னீங்க ஓப்பனிங் வருவார் சார், ஏன் ஒன் டவுன் அனுப்பக்கூடாது? இல்லைப்பா, அது வேறு காலம், இது வேலை, ஏரா மாறிட்டே வருது. இன்னி கூட ஒருத்தர் கேட்டிருந்தார் காத்தால, ஏன் சார் 2010ல் தோனி அடிச்சார், அது மாதிரி ஜெயிப்போமான்னு. 2010க்கு 14 வருஷம் ஆச்சு. அப்போ 28 வயசு தோனிக்கு 42 வயசு தோனி வித்தியாசம் இருக்குது. ரொம்பவும் அவரெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. அது ஃபேனை திருப்திப்படுத்த தான் அவர் விளையாடுறாரு. எல்லாம் ஹோல் கிரவுண்டே தோனி தோனின்னு கத்துச்சு அவர் வரும்போது. See, that is the name. And what to do, slower delivery couldn't read, அடிக்க போனோம், அவுட் ஆகிட்டார் லாஸ்ட்டில். ஒன்றும் பண்ணல. ஜடேஜா தான் ஹையஸ்ட் ஸ்கோர் 43, மொயின் அலி 17, டூபே டக்கு, மிச்சல் 30, ருத்ராஜ் 32, ராணே ஏன்னு வச்சுட்டு இருக்காங்க தெரில, 9 ரன்னு. அண்ட் ஷார்துல் டாக்கர் 17 கொஞ்சம் போய் அடிச்சு கொடுத்தாரு 10 பாலில், அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பார்ப்போம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா என்னமான்னு. அண்ட் ஃபியூ ஓவர்ஸ் பார்த்து விளையாடுங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து விளையாண்டுருக்கலாம். சிவம் துபே and all specially. And வந்த உடனே அண்ட் டூ மெனி ஆல்ரவுண்டர்ஸ் இப்படி தான். பர்ஃபெக்ட் பிளேயர்ஸ் இருக்கணும். பர்ஃபெக்ட் 5 பேட்ஸ்மேன், பர்ஃபெக்ட் 5 பவுலர். மொயின் அலி, ஜடேஜா, ஷார்துல் டாக்கூர், சாட்னர், இவங்க எல்லாமே ஒரே மாதிரி allrounders. You can say complete bowler, complete batsman. இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தவரை ரன் த்ரூ பண்ணதே இல்லையா அவங்க, bowling ஆகட்டும் பேட்டிங்லேயே ஆகட்டும். And that's a worrying sign தான். பார்ப்போம் இன்னைக்கு ஜெயிக்கிறாங்களா இல்லையான்னு. அது ரிவ்யூ எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜெயிப்பாங்களா இல்லையா? இதுக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டேன், CSK Pathirana injury out of the டோர்னமெண்ட்டுன்னு. அது பார்க்கணும், அதையும் பாருங்கள். அது காரணமாக அதில் சொல்லியிருக்கேன். உங்கள் ஒப்பீனியன் என்ன? ருத்ராஜ் 10 டாஸ் தோத்துட்டார் 11 டாஸில். இது 11ஆம் மேட்ச் 10 டாஸ் தோத்துட்டார். மேட்ச்சு 5 தோற்றுருக்கோம், 5 ஜெயிச்சிருக்கோம். அது ஒன்றும் புதுசு இல்லை. ராஜஸ்தான் ராயல் அப்படி தான் 2022ல் 11 ஃபஸ்ட்டு 11 மேட்ச்சில் 10 டாஸ் தோத்தாங்க அவங்க. ஆமாம், டாஸ் முக்கியம் இல்லை குமார், மேட்ச் ஜெயிக்கணும், அதான் பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ண give valuable comment. ஒரு 10 பேர் like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.